Hi friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம்னா சூப்பரான 1 கிராம் ஹாரம் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிளாக ஒரு மிடில் ஹாரம் கொஞ்சம் லாங்காக வியர் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி ஒரு கலெக்ஷன்ஸ் எல்லாமே கவர் பண்ண போகிறேன். நிறைய டிசைன்ஸ் அவைலபிள் இருக்குது. ஒன் பை ஒன்னாக காமிச்சிடுறேன். உங்களுக்கு வேணுங்கிற டிசைனை நீங்கள் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே ரியல் கோல்டு லுக்கில் வரக்கூடிய சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ், அப்படியே அச்சு அசல் தங்க மாதிரியே இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே 1 கிராம் ஃபார்மிங்லேயே பார்த்தீங்கன்னா நல்லா ப்ரீமியம் குவாலிட்டி தான். நம்ம அந்த ஹாரம் நெக்லஸை பொறுத்த அளவுக்கு ப்ரீமியம் குவாலிட்டி கலெக்ஷன்ஸ் தான் நான் கொடுத்து வச்சிருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. எல்லாமே கோல்டு வந்து அதிகமாக கலந்து பாலிஷ் பண்ணுற ஐட்டம்ஸ். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கோல்டு வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி பாலிஷ் பண்ணுற ஐட்டம்ஸ் எல்லாமே சேம் அப்படியே கோல்டு மாதிரி இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ். கோல்டில் நீங்கள் புதுசாக போய் ஒரு தங்கம் வாங்கினா எப்படி அந்த ஷைனிங்கு அந்த ஃபினிஷிங்லாம் இருக்குமோ சேம் அதே மாதிரி தான் இருக்கும். நீங்கள் வீடியோவில் பார்க்குறத விட நேரில் வந்து பீஸ் இன்னுமே ரொம்பவே தெளிவாக இருக்கும். சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நிறைய டிசைன்ஸ் வந்து அகைன் ரீஸ்டாக் வந்த டிசைன்ஸ் தான். அகைன் அகைன் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம், திருப்பியும் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். ஒரு சில டிசைன்ஸ் மட்டும் நியூ டிசைன்ஸ் வந்திருக்கும். உங்களுக்கு என்ன மாதிரி தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இதில் எந்த டிசைன் வியர் பண்ணாலும் சேம் கோல்டு மாதிரியே தான் இருக்கும், வித்தியாசமே தெரியாது. நம்ம காமிச்சிருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிளான ஹாரம். இந்த மாதிரி ஒரு சிம்பிளான ஒரு நீட்டான ஒரு ஹாரம் மட்டும் வியர் பண்ணுறதுக்கு மிடில் ஹாரமாகவும் வியர் பண்ணிக்கலாம், கொஞ்சம் லாங்காகவும் வியர் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் இந்த வீடியோவில் கவர் பண்ண போகிறேன். கொஞ்சம் கிராண்டான ஹாரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோவில் கவர் பண்ணுறேன். நீங்கள் அதில் பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாம். எல்லாமே best best collection, best offer ப்ரைஸும் கொடுக்க போகிறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இந்த ஆஃபர் ப்ரைஸஸில் நீங்கள் புக் பண்ணிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நம்ம போடுற ஆஃபர்ஸ்லாம் கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. எல்லா வீடியோக்கும் நம்ம கிவ் அவே கிஃப்ட்டும் கொடுத்துட்ருக்கோம். இந்த வீடியோக்கும் ஒரு சூப்பரான ஒரு கிவ் அவே கிஃப்ட் கொடுத்துடலாம். இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு நெக்லஸ். இதுவுமே பார்த்தீங்கன்னா 1 கிராம் நெக்லஸ் தான் நான் கொடுக்க போகிறேன். நார்மல் ஐட்டம் கிடையாது, இது 1 கிராம் நெக்லஸ். இப்போ கூட ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 1100. நம்ம ஷாப்லேயே பார்த்தீங்கன்னா 1100 ரூபாய்க்கு சேல் பண்ணுறோம். ஆன்லைன்லேயே நான் ஆஃபரில் 890 போட்டிருந்தேன். ஷார்ட்ஸில் கூட இப்போ ரீசெண்டாக கூட போட்டிருந்தேன், செக் பண்ணி பாருங்கள். 900 1100 ஒர்த்துள்ள ஒரு நெக்லஸ் வந்து ஃப்ரீயாக கொடுக்க போகிறோம். இந்த கிஃப்ட்டை நீங்கள் வின் பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. லைக் கொடுத்துட்டு ஒரு கமெண்ட் செக்ஷனில் நல்லதாக ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. கமெண்ட் பிக்கர் மூலமாக ஒரு வின்னரை செலக்ட் பண்ணுவோம். அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கக்கூடிய நெக்லஸ், சூப்பரான ஒரு நெக்லஸ். இப்போ ஒரு 2 டேஸ் முன்னாடி தான் ரீல்ஸே போட்டிருக்கேன், செக் பண்ணி கூட பார்த்துக்கோங்க. சூப்பரான 1 கிராம் ஃபார்மிங் நெக்லஸ் தான். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. எல்லாரும் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள், யார் வேணாலும் வின் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் பார்க்குற டிசைன் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு சிம்பிளான ஒரு மிடில் ஹாரம் தான். இந்த மாதிரி மிடில் ஹாரம் நெக்லஸ் தான் பார்க்க போகிறோம். அதில் கோல்டில் வர மாதிரி சேம் அதே மாதிரி வரக்கூடிய we type pattern இது. இந்த மாதிரி வி டைப்பில் வரக்கூடிய ஒரு சிம்பிளான ஒரு மிடில் ஹாரம், ஃப்ளவர் டைப்பில் ரொம்பவே நீட்டாக இருக்கும். ஒரு ஒன்று மட்டும் நீங்கள் சிம்பிளாக நீட்டாக வியர் பண்ணுறதுக்கு ரொம்பவே பெஸ்ட்டான ஒரு கலெக்ஷன். இல்லை நெக்லஸ் ஹாரம் வச்சிருக்கீங்க, நடுவில் ஒன்று சிம்பிளாக வியர் பண்ணணும்னாலும் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். மிடில் ஹாரமாக வியர் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு model, 1 gram forming collection.
இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. பெஸ்ட் பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ் தான் கொடுக்க போகிறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஜஸ்ட் 990 ப்ளஸ் ஷிப்பிங், 990 ப்ளஸ் ஷிப்பிங், 990 ரூபாய் மட்டும்தான். இல்லை 1200 1300 சேல் பண்ணது எல்லாமே இந்த வீடியோவில் வந்து ஆஃபரில் தான் கவர் பண்ணுறேன். எல்லாமே முகூர்த்த சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதனால ஓரளவுக்கு எல்லாமே வந்து முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ என்னால் ஆஃபர் பண்ணி கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஆஃபர் பண்ணி கொடுக்குறேன். கண்ணை மூடிட்டு நீங்கள் வாங்கினா அந்த அளவுக்கு குவாலிட்டியான ப்ராடக்ட்ஸ் தான் இது எல்லாமே. ஓகேங்களா? 1 கிராம்லேயே ப்ரீமியம் குவாலிட்டி தான் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். சூப்பரான கலெக்ஷன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெகுலராக வியர் பண்ணுற மாடல். இதுக்கு வந்து இந்த மாதிரி இயரிங்ஸும் வந்து செட்டாக வந்துடும். ஓகேங்களா? நிறைய டிசைன் மேக்ஸிமம் எல்லாத்துக்குமே இயரிங்ஸும் செட்டாக வந்துடும். ஏதோ ஒன்று தான் இயரிங்ஸ் இல்லாமல் இருக்கும். ஓகேங்களா? இது நம்ம ஷாப்பில் சேல் பண்ணுறது பார்த்தீங்கன்னா 1500க்கு வந்து நான் சேல் பண்ணிட்டு இருக்கேன். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக நான் கொடுக்க போகிற ஆஃபர் பார்த்தீங்கன்னா ஒரு பெஸ்ட் பெஸ்ட் ஆஃபர் தான் கொடுக்க போகிறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இதுவுமே வந்து ஒரு சூப்பரான ஒரு மிடில் ஹாரம் கலெக்ஷன் தான். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 1100 மட்டும்தான், 1100 ரூபாய் மட்டும்தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 400 ருபீஸ் ஆஃபரில் வருது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு மிடில் ஹாரம் தான். மிடிலாகவும் போட்டுக்கலாம், இந்த மாதிரி லாங்காகவும் போட்டுக்கலாம். இது லாங் ஹாரமாகவே வியர் பண்ணலாம். இந்த மாதிரி நீட்டாக லாங்காகவே வியர் பண்ணலாம். நல்லா பேக் செயினோட சேர்த்து உங்களுக்கு 30 இன்ச்சஸ் வந்துடும் பாருங்க. பேக் செயினோட சேர்த்து 30 இன்ச்சஸ் மேலேயே வரும். இந்த ஹாரம் மட்டுமே 24 இன்ச்சஸ் வந்துடும். பேக் செயின் எப்படியும் 6-10 இன்ச்சஸ் வந்துடும். ஓகேங்களா? 32 இன்ச்சஸ்க்கு மேலே கண்டிப்பாக வரும். சூப்பரான ஒரு கலெக்ஷன். நல்ல ஒரு நீட்டான ஒரு ஹாரம், ரொம்ப நீட்டாக இருக்கும். வியர் பண்ணும்போது நல்ல ஃப்ளெக்சிபிளாகவும் இருக்கும். இந்த கட்டிங் ஒர்க்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ரெகுலர் பேட்டர்ன் இல்லாமல் டிஃப்ரெண்ட்டாக ஒரு டாலர் செயின் மாதிரியும் இல்லாமல் ஹாரம் மாதிரியும் இல்லாமல் ரொம்பவே நீட்டான ஒரு கலெக்ஷன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ரொம்ப நீட்டாக சிம்பிளாக வேர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். அச்சு அசல் கோல்டு எப்படி இருக்குமோ சேம் அதே மாதிரி ஒரு நீட் ஃபினிஷிங்கில் வரக்கூடிய ஒரு பேட்டர்ன். பெஸ்ட் ப்ரைஸ் தான் கொடுக்க போகிறோம். இதோட செல்லிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1850, 1850 ரூபாய்க்கு நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கோம். நான் கொடுக்க போகிற ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 1490 மட்டும்தான். 350 ருபீஸ் ஆஃபரில் கொடுக்குறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. 360 ருபீஸ் ஆஃபர், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டும் வந்து ஒரு மிடில் ஹாரம் டைப்பில் தான் கொடுத்துருக்கோம். இதுவுமே பார்த்தீங்கன்னா அப்படியே கோல்டில் வர மாதிரி பேட்டர்ன்ஸ் தான் இது எல்லாமே. இது எல்லாமே சிம்பிளாக ஹாரம் வியர் பண்ணுறவங்களுக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இதெல்லாம் சோல்ட் அவுட் ஆயிடுச்சுன்னா அகைன் ரீஸ்டாக் வர டைம் ஆகும். ஓகேங்களா? இந்த மாதிரி நீட்டான ஹாரம் வேணும்னு நினைக்கிறவங்க உடனே புக் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் மந்த் ஃபங்க்ஷன் இருக்குது, தேவைப்படுது அப்படின்னா இப்போயே நீங்கள் புக் பண்ணி வாங்கி வச்சுக்கலாம். இந்த மாதிரி இயரிங்ஸும் உங்களுக்கு ஃப்ரீயாகவே வந்துடும். வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ப்ரைஸோட இதோட செல்லிங் காஸ்ட் பார்த்தீங்கன்னா 1700, 1700 நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கோம். நான் கொடுக்க போகிற ஆஃபர் ப்ரைஸ் ஜஸ்ட் 1350 மட்டும்தான்.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு லாங் ஹாரம் தான். இதுவுமே ரொம்பவே அழகா இருக்கு. நேரில் பார்த்தீங்கன்னா தெரியும் அவ்வளோ அழகா இருக்கு. கோல்டே தோத்து போயிடும் அந்த மாதிரி. அந்த கட்டிங் ஒர்க்லாம் பார்த்தீங்கன்னா சேம் கோல்டில் வர மாதிரி நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான கட்டிங் ஒர்க்கில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு டிசைன், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன். அந்த கட்டிங் ஒர்க் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிக்காக பண்ணியிருக்காங்க. சூப்பரான அந்த ஒரு ரெகுலர் பேட்டர்ன் இல்லாமல் லீஃப் பேட்டர்னில் ஃபுல்லாகவே கட்டிங் பண்ணியிருக்காங்க. கீழேயும் பார்த்தீங்கன்னா பெண்டன்ட்லேயும் நல்ல சூப்பரான கட்டிங் ஒர்க்கில் தான் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி கட்டிங் ஒர்க்கோடு வர கலெக்ஷன்ஸ் எல்லாமே வியர் பண்ணும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். நல்லா லாங்காக வரும். இந்த அளவுக்கு நல்லா லாங்காக வரும். லாங் ஹாரமாகவே நீங்கள் வியர் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு 32 இன்ச்சஸ்க்கு மேலேயே வந்து லென்த் வந்துடும். லாங் ஹாரமாகவே வியர் பண்ணிக்கலாம். இதோட செல்லிங் காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 2400, 2400 ரூபாய் நம்ம சேல் பண்ணுற காஸ்ட்டு. அதுலேருந்து ஆஃபர் பண்ணி நம்ம கொடுக்க போகிற ப்ரைஸு ஜஸ்ட் 1990 மட்டும்தான். 1990. இது எல்லாமே 1 கிராம்லேயே ப்ரீமியம் குவாலிட்டி கலெக்ஷன்ஸ் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ரெகுலர் குவாலிட்டி கிடையாது. இது வந்து ஹாரம் நெக்லஸ் எல்லாமே அப்படியே கோல்டு மாதிரி இருக்கணும் அப்படின்றதுக்காக கோல்டு அதிகமாக போட்டு பாலிஷ் பண்ணுற கலெக்ஷன்ஸ் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். Just 1990 plus shipping, 1990 plus shipping. அந்த செயின்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். நீட்டாக இருக்கக்கூடிய ஒரு மாடல். நல்ல ஃப்ளெக்சிபிளாகவும் இருக்கும். ரொம்ப முடமுடான இருக்காது. நல்லா உங்களுக்கு வியர் பண்ணுறதுக்கு, அதை ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஒரு பாக்ஸில் நீங்கள் இப்படி சுருட்டி கூட போடலாம். அந்த அளவுக்கு நல்ல ஃப்ளெக்சிபிளான ஒரு டைப் தான். அதனால் நீங்கள் பயப்படாமல் புக் பண்ணலாம். சேம் கோல்டு மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பேட்டர்ன். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா சேம் அதே மாதிரி பேட்டர்ன்ஸ்லேயே உங்களுக்கு பெண்டன்ட் வந்து மாறி வரும். பெண்டன்ட் வந்து நிறைய டிசைன்ஸ் வந்து பெண்டன்ட்ஸ் இதில் காமிச்சிருக்கோம். இதுவும் வந்து ஒரு மிடில் ஹாரம் தான். அதில் ஒரு 30 இன்ச்சஸ் வரைக்கும் உங்களுக்கு லென்த்து வந்துடும். இயரிங்ஸ் வந்து சேம் பெண்டன்ட்டுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு இயரிங்ஸும் வந்துடும். இயரிங்ஸு பெண்டன்ட் மேட்சிங்காக வந்துடும். இதோட செல்லிங் காஸ்ட் பார்த்தீங்கன்னா 1700, 1700 ரூபாய் வரும். நான் கொடுக்க போகிற ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ் தான் கொடுக்க போகிறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Just 1350 plus shipping, 350 rupees ஆஃபரில் வருது. ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் சேம் அதே பேட்டர்ன்லேயே இந்த மாதிரி விசிறி டைப்பில் வரக்கூடிய பென்டென்ட் மாடல். இந்த டிசைன் வேணாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அந்த ஃப்ளவர் கட்டிங்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக அந்த கட்டிங் ஒர்க் எல்லாமே பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு மிடில் ஹாரம் டைப்பில் சூப்பரான ஒரு மாடல். லாங் ஹாரமும் வியர் பண்ணிக்கலாம், மிடில் ஹாரமாகவும் வியர் பண்ணிக்கலாம். அதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு இயரிங்ஸும் வந்துடும். சேம் அதே மாதிரி இயரிங்ஸும் வந்துடும். பென்டென்ட்டும் இயரிங்ஸும் சேம் அதே மாதிரி வந்துடும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட செல்லிங் காஸ்ட் பார்த்தீங்கன்னா 1700, offer price just 1350 plus shipping, 1350 plus shipping.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு மிடில் ஹாரம் தான். இது வந்து மிடில் ஹாரமாக தான் யூஸ் பண்ணிக்க முடியும். ரொம்ப லாங்காக வர்றது. நம்ம ஃபர்ஸ்ட் ஒன் இது மாதிரி காமிச்சோம். நெக்ஸ்ட் அதே மாதிரி மிடில் ஹாரம்லேயே ஒரு பெண்டன்ட் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ளவர் டைப்பில் ரவுண்ட் பெண்டன்ட் வரக்கூடிய மாடல். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மிடில் ஹாரமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பேக் செயினோட சேர்த்தே இது வந்து 24 இன்ச்சஸ் தான் லென்த் வரும். மிடில் ஹாரம் லென்த்தில் வந்துடும். இதோட price just 1100 plus shipping. Selling cost பார்த்தீங்கன்னா 1500. நம்ம கொடுக்குற offer price just 1500 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு பென்டென்ட் தான். ரவுண்ட் டைப்பில் வரக்கூடிய ஒரு பென்டென்ட் மாடல் வித் ஏடி ஸ்டோனோடய உங்களுக்கு வந்துடும். நல்ல பென்டென்ட்டே பார்த்தீங்கன்னா நல்ல லுக்காக இருக்கும். செயின் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஃப்ளவர் டைப்பில் உங்களுக்கு சூப்பரான ரெகுலர் செயின் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. பென்டென்ட்டே நல்ல பார்வையாக இருக்கக்கூடிய மாடல். இதுவுமே வந்து மிடில் ஹாரமாக யூஸ் பண்ணிக்கலாம். செயினோட பேக் செயினோட சேர்த்து உங்களுக்கு ஜஸ்ட் 30 இன்ச்சஸ் வரைக்கும் லென்த் வந்துடும். இதுக்கு மேட்சிங்காக சேம் அந்த பென்டென்ட் மாதிரியே உங்களுக்கு ஒரு இயரிங்கும் வந்துடும். சூப்பரான சேம் அதே ரவுண்ட் பேட்டர்ன்லேயே இயரிங்ஸும் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு காம்பினேஷனில் ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன் ரவுண்ட் பென்டென்ட்டு. இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா just 1590 plus shipping. Offer பண்ணி தான் கொடுத்துருக்கோம். செல்லிங் காஸ்ட் பார்த்தீங்கன்னா 2000. இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா 2000 நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கோம். ஆஃபரில் just 1590 plus shipping, 1590 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ரெகுலர் பென்டென்ட் தான். இதெல்லாம் எப்போவுமே ஸ்டாக்ல இருக்கக்கூடிய ஐட்டம், ரெகுலராக மூவ் ஆகுற ஐட்டம். நல்ல ஒரு சூப்பரான ஒரு டாலர் ப்ளஸ் செயினோட உங்களுக்கு வந்துடும். நல்ல லாங் ஹாரமாகவே நீங்கள் வியர் பண்ணலாம். மிடில் ஹாரமாகவும் வியர் பண்ணிக்கலாம், நல்லா லாங்காகவும் வியர் பண்ணிக்கலாம். அதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு சூப்பரான இயரிங்ஸும் வந்துடும். இதோட காஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா 2000 செல்லிங் காஸ்ட்டு. ஆஃபரில் just 1590 plus shipping, 1590 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து நல்ல டிஃப்ரெண்ட்டான ஒரு பென்டென்ட் மாடல், நல்ல பார்வையாக இருக்குது. இது வந்து பார்க்க வந்து சிம்பிளாக இருந்தாலும் நல்லா பார்க்கறதுக்கு நல்ல ஒரு பார்வையாக இருக்கக்கூடிய ஒரு ஐட்டம். பெண்டன்ட்டும் பார்த்தீங்கன்னா நல்ல பார்வையாக இருக்கும். இந்த செயினுமே பார்த்தீங்கன்னா நல்ல பார்வையான ஒரு மாடல், பார்க்கறதுக்கு நல்ல ஒரு கிராண்ட் லுக் கொடுக்கக்கூடிய ஒரு மாடல். ஒரு ஹாரம் வியர் பண்ணாலே கொஞ்சம் நல்ல பெருசாக வியர் பண்ண மாதிரி ஒரு பார்வையாக இருக்கக்கூடிய ஐட்டம். மேட்சிங்காக உங்களுக்கு இந்த மாதிரி இயரிங்ஸும் செட்டாக வந்துடும். இந்த செயினும் பார்த்தீங்கன்னா நல்ல ப்ராடாக ஒரு ஹெவியான ஒரு லுக்கில் இருக்கக்கூடிய ஐட்டம். நல்லா லாங்காகவே வியர் பண்ணலாம். 32 இன்ச்சஸ் வரைக்கும் லென்த் வந்துடும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு செயின் பேட்டர்னில் வரக்கூடிய ஒரு கலெக்ஷன். நல்லா கொஞ்சம் பார்வையாக ஒரு செயின் போட்டாலும் கொஞ்சம் பார்வையாக, ரொம்ப பார்வையாக இல்லாமல் சிம்பிளாக வியர் பண்ணணும். கொஞ்சம் பார்வையாக இருக்கணும்னா இந்த மாதிரி புக் பண்ணிக்கலாம். 1690 ப்ளஸ் ஷிப்பிங். இதோட செல்லிங் காஸ்ட் பார்த்தீங்கன்னா 2100 நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கோம். ஆஃபரில் 1690 ப்ளஸ் ஷிப்பிங். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து இதுவும் ரெகுலர் ஐட்டம் தான். ரெகுலராக நம்ம அகைன் அகைன் போடுற ரீஸ்டாக் பண்ணுற ஐட்டம் தான். இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் வந்து நிறைய பேர் கோல்டுலேயே யூஸ் பண்ண ஐட்டம்ஸ். கோல்டில் நிறைய பேர் வச்சிருக்கனால அகைன் அகைன் நம்ம ரீஸ்டாக் எடுக்கிற ஐட்டம் தான். இப்போ ஸ்டாக் அவைலபிள் இருக்குது, வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். 2000 இதோட ஆக்சுவல் ரேஞ்சு. ஆஃபரில் பார்த்தீங்கன்னா இதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு இயரிங்ஸ் வந்துடும். ஒரு பேர் ஆஃப் இயரிங்ஸ் வந்துடும். சூப்பரான ஒரு கலெக்ஷன். நல்ல லாங்காகவே வியர் பண்ணலாம், நல்ல லாங் ஹாரமாகவே வியர் பண்ணலாம். இதோட price 1590 plus shipping, 1590 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஃபுல்லாகவே கட்டிங் ஒர்க் வரக்கூடிய மாடல். ஃபுல்லாகவே உங்களுக்கு அந்த மைனூட்டான கட்டிங் ஒர்க் கூட வந்துடும். இந்த கட்டிங் பேட்டர்ன் வந்தாலே வந்து ரேட் அதிகமாக தான் வரும். நம்ம வந்து ஆஃபரில் தான் கொடுக்குறோம். செயினும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கட்டிங் டிசைனில் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்காங்க. நார்மல் ரெகுலர் செயின் இல்லாமல் ஒரு டிஃப்ரெண்ட்டான கட்டிங்கில் வந்துடும். வியர் பண்ணும்போது நல்ல ஒரு ப்ராட் லுக்கில் இருக்கும், நல்ல ஒரு ஹெவியான ஒரு லுக்கில் இருக்கும். வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு ஹெவியான ஒரு ஹாரம் தான் இது. ஒரு ஹாரம் வியர் பண்ணாலே நல்லா பார்க்க வந்து நல்லா பார்வையாக இருக்கக்கூடிய collection. Best best offer price 2400 நம்ம சேல் பண்ணுறோம். ஆஃபரில் just 1890 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ரெகுலராக மூவ் ஆகக்கூடிய இந்த you pattern, அதுலேயே ஃப்ளவர் டைப்பில் வித் எனாமலோடு வந்திருக்கு. இந்த மாடல் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு நீட்டான ஒரு சிம்பிளான ஒரு ஹாரம். இதுவுமே பார்த்தீங்கன்னா அகைன் அகைன் ரீஸ்டாக் எடுக்கிற ஐட்டம். எப்போவுமே வந்து செல்லிங்கில் இருக்க ஐட்டம்ஸ் இது எல்லாமே. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பெஸ்ட் பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ் தான் just 1350 plus shipping, 1350 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி 3 லைனில் வரக்கூடிய பேட்டர்ன் பெண்டன்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செயின் அட்டாச் பண்ணி ஃபுல்லாகவே உங்களுக்கு 3 லைனில் வரக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன். இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு மிடில் ஹாரம் லென்த்தில் வந்துடும், ரொம்ப லாங்காக வராது. ஒரு செயின் மட்டும் வியர் பண்ணாலே ரொம்பவே சூப்பராக இருக்கும். சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதோட ப்ரைஸு 1350 ப்ளஸ் ஷிப்பிங், 1700 இதோட செல்லிங் ப்ரைஸு. நம்ம ஆஃபரில் ஜஸ்ட் 1350க்கு தான் கொடுக்குறோம். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸ். இந்த வீடியோவில் காமிச்சிருக்க எல்லாமே பார்த்தீங்கன்னா 1 கிராம் பேட்டர்ன்ஸ் தான் எல்லாமே. 1 கிராம்லேயே ப்ரீமியம் குவாலிட்டி கலெக்ஷன்ஸ் தான் எல்லாமே காமிச்சிருக்கேன். அப்படியே கோல்டு மாதிரி இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ், கொஞ்சம் கூட உங்களுக்கு வித்தியாசமே தெரியாது. எல்லாமே ரொம்பவே சூப்பரான கலெக்ஷன்ஸ். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து whatsappல சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கான கிவ் அவே வின்னரும் பார்த்தலாம். நம்ம லாஸ்ட்டாக ஒரு 3 வீடியோஸ்க்கு மட்டும் கிவ் அவே கிஃப்ட் போட்டிருந்தோம். அந்த 3 வீடியோஸ்க்கு மட்டும் இதில் வந்து நான் அனௌன்ஸ் பண்ணிடுறேன். ஓகேங்களா? அதில் வேணுங்க யார் செலக்ட் ஆயிருக்கீங்களோ அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு whatsappல அனுப்பிடுங்க. அந்த வீடியோவில் நம்ம கிவ் அவே கிஃப்ட்டு காமிச்சிருப்போம். அந்த கிவ் அவே கிஃப்ட்டு இந்த நீங்கள் லைக் பண்ணுற கமெண்ட் பண்ண அந்த ஸ்க்ரீன்ஷாட்டும் அனுப்பி நீங்கள் உங்கள் கிஃப்ட்டை வாங்கிக்கலாம். ஃப்ரீயாகவே அனுப்பிடுவோம். அதுக்கு எந்த ஷிப்பிங் காஸ்ட் எதுவுமே கிடையாது.
இப்போ காமிக்க போகிற கிவ்அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு ஐம்பொன் நகைகள் கேஷ் ஆன் டெலிவரி. இது பார்த்தீங்கன்னா 30 to 50% offer. இந்த வீடியோக்கு வந்து நம்ம ஒரு டாலர் செயின் கொடுத்துருந்தோம். அந்த வின்னர் யாருன்னு பார்த்துடலாம். ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா 116 கமெண்ட்ஸ் வந்திருக்கு. இந்த வின்னர் யாருன்னு பார்த்துருவோம். வின்னர் பார்த்தீங்கன்னா டெய்ஸி ராணி Y1Y. ஓகேங்களா? ஐம்பொன் கலெக்ஷன் அந்த வீடியோக்கான winner. 53 like number 53, all collection super ma'am. ஓகேங்களா? அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. உங்களோட ஐடியும் சென்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? நிறைய பேர் ஃபேக்காகவும் சென்ட் பண்ணுறாங்க. அதனால உங்களோட ஐடியும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சென்ட் பண்ணி அட்ரஸை சென்ட் பண்ணிடுங்க. உங்களுக்கு கிஃப்ட்டை அனுப்பி வச்சுருவாங்க. நெக்ஸ்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து இந்த ஜிமிக்கி வீடியோ கொடுத்துருந்தோம். ஜிமிக்கிக்கான வின்னர் தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் 3 டேஸ் முன்னாடி தான் போட்டிருந்தோம். 3 டேஸ் முன்னாடி ஜிமிக்கி வீடியோக்கு அழகான ஒரு பெரிய சைஸ் பிக் சைஸ் ஜிமிக்கி வந்து கிவ்அவே கிஃப்டாக கொடுத்துருந்தோம். அதோட வின்னரை வந்து நம்ம செலக்ட் பண்ணிடுவோம். ஓகேங்களா? அதோட வின்னர் பார்த்தீங்கன்னா கண்மணி ராஜேந்திரன் 767. ஓகேங்களா? எந்த வீடியோக்கு எந்த வின்னர் சொல்கிறோன்னு கிளியராக பார்த்துக்கோங்க. கண்மணி ராஜேந்திரன். ஓகேங்களா? லைக் நம்பர் 41. உங்கள் ஐடியோட அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சென்ட் பண்ணி புக் உங்கள் கிஃப்ட்டை வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து இந்த 1 gram dollar chain one day Saturday தான் நம்ம அந்த வீடியோ போட்டோம். சாரி, சண்டே போட்டோம். 1 கிராம் டாலர் செயினுக்கு ஒரு சூப்பரான ஒரு டாலர் செயின் தான் கிவ் அவே கிஃப்டாக கொடுத்துருந்தேன். ஓகேங்களா? அந்த கிஃப்ட் நீங்கள் வின் பண்ணணும். அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு டாலர் செயினை வின் பண்ண போகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரேமி வாசு, பிரேமி வாசு T3N. ஓகேங்களா? இந்த ஐடியில் இருக்கவங்க இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. உங்களோட ஐடியும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணிடுங்க. அட்ரஸும் சென்ட் பண்ணிடுங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.